யாஷோட பர்த்டே ஸ்பெஷலாக Toxic மூவிலிருந்து 59 செகண்ட்ஸ்க்கு ஒரு வீடியோ வந்திருக்கு. இனிமேல் யாஷை கேஜிஎஃப்ல காட்டினதை விட, கேஜிஎஃப்ல இருந்த பிஜிஎம்மை விட யாராலையா அதிகமாக காட்டிட முடியும்னு நினச்சேன். பட் Toxic வீடியோவில் பிஜிஎம் வெறித்தனமாக இருந்தது. ஓப்பனாக சொல்லணும்னா கேஜிஎஃப்லேயே கூட பிஜிஎம்லாம் 2-3 முறை கேட்ட பிறகு தான் எனக்கு பிடிச்சது. பட் Toxic பிஜிஎம்மை கேட்ட உடனே எனக்கு செம்ம கூஸ்பம்பாக இருந்தது. யார் யார் இப்படி தாறுமாறாக பிஜிஎம் போட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தா மியூசிக் டைரக்டர் பெயரே மென்ஷன் பண்ணலை. நான் ரிப்பீட்டட் மோடில் வீடியோவை பார்த்துட்ருக்கேன் அந்த பிஜிஎம்காகவே. ரெண்டாவது, யாஷோடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கேஜிஎஃப்லேருந்து கொஞ்சம் கூட பிசிறு தட்டிடாத அளவுக்கு அதே எனர்ஜியோட இந்த வீடியோலையும் Yash இருக்கிறாரு. பாகுபலியில் பிரபாஸை நம்ம பார்த்து ரசித்தது போல் அடுத்தடுத்த படங்களில் அவரை ரசிக்க முடியலை. பட் Toxicல் யாஷோடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அதிரி புதிரியாக இருக்குது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா கான்ட்ரவர்சியான சில விஷயங்களும் இந்த வீடியோவில் விட்டுருக்குறாங்க. ஒன்று, ஒரு ஃபீமேல் கேரக்டர் தம் அடிக்கும். ரெண்டாவது, ஒரு ஃபீமேல் கேரக்டர் துப்பாக்கியை நாக்கால் நக்கிக்கிட்டு இருக்கோம். மூணாவது, ஒரு ஃபீமேல் கேரக்டரை ஹீரோ பீரால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒரு பேன் இந்தியா ஹீரோ படத்தில் இது போல் சீன்ஸ்லாம் பார்க்குறப்ப ரொம்பவே டேரிங்கான ஃபீல் வருது. அதுவும் இது போல் ஷாட்லாம் ஒரு ஃபீமேல் டேரக்டரே வச்சுருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. 3 வருடங்கள் காத்திருப்புக்கு பிறகு ஒரு தரமான வீடியோவை Yash கொடுத்துருக்கிறாரு. இந்த Toxic வீடியோ பற்றினா உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் இந்த Toxic மூவி 2025லேயே ரிலீஸ் ஆக தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அது எந்த தேதியாக இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.